திரு இந்திரா சௌந்தர்ராஜன் அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம். யாரோ வருவது போன்ற அரவம் பொன்னியம்மாள் கவனத்தில் பதியத் தொடங்கியது. சித்தரும் அதை உணர்ந்த மாதிரி திரும்பி பார்த்தார். கைகளை கூப்பிய நிலையில் கணேஷும் தேவராஜனும் தென்பட்டனர். அவர்களை பார்த்ததும் சித்தரும் பொன்னியம்மாள் என்னும் அவளும் லேசாக அதிர தேவராஜன் துளியும் யோசிக்காமல் நமஸ்காரம் சாமி என்றபடி சித்தரின் காலில் விழுந்தார். ஏனோ கணேஷ் அவ்வாறு செய்யாமல் நின்று கொண்டே இருந்தான். இருவரையும் பார்த்து வெறிக்கத் தொடங்கினார் சித்தர். இனம் புரியாத கோபமும் அதிர்ச்சியும் அவருக்குள் ஊற்றெடுக்கத் தொடங்கின. தனது சஞ்சாரத்தை எப்படியோ உணர்ந்தும் கள்ளத்தனமாக அவர்கள் பின்தொடரவும் செய்ததாக அவர் உணர்ந்தபோது விலா எலும்பில் ஊசி ஏறிய மாதிரி ஒரு வேதனை ஏற்பட்டது அவருக்குள். இதுபோல் கோபம் வந்தால் அது விபரீதத்தில் அல்லவா முடியும். பொன்னியம்மாள் அதை புரிந்து கொண்டது போல நடுங்கத் தொடங்கினாள். சித்தரின் கோபம் முற்றி வெடிக்கும் முன் எதையாவது செய்தாக வேண்டும். யோசித்த பொன்னியம்மாள் சட்டென்று தேவராஜனையும் கணேஷையும் பார்த்து, வாங்க வாங்க, நான் உங்களை அப்பவே வர சொன்னேனே என்றாள். பொன்னியம்மாளின் சமயோசிதம் தேவராஜனுக்கு தெம்பை தந்தது. சித்தருக்கோ குழப்பத்தை உண்டு பண்ணியது. யார் பொன்னி இவங்க என்று கேட்டார். எங்கள் ஜாதி ஆளுங்க சாமி, உங்கள் தரிசனத்திற்காக தவம் இருக்கிறவங்க. என் அனுமதி இல்லாமல் யாரையும் நீ அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. மன்னிக்கணும் சாமி, ஏதோ ஒரு நம்பிக்கையில் வர சொல்லிட்டேன். சரி சரி, என்னை பார்த்தாச்சுல்ல, கிளம்ப சொல்லு என்றவர் வேகமாக நடக்க ஆரம்பித்தார். இதுதான் சாக்கு என்று பொன்னியம்மாள் அவர்களை நெருங்கினாள். யாருங்க நீங்கள், இங்கே எங்கே வந்தீங்க என்று கேட்டாள். நாங்கள் சேர்வராயன் மலையை சேர்ந்தவங்க, புனுகு பூனையை தேடி இங்கே வந்தோம். வந்த இடத்துல அருவியில் குளிக்கவும் வந்தோம். அப்படியே அசந்து படுத்து விட்டோம். விழிச்சு பார்த்தா நீங்கள், உங்களை தொடர்ந்து நடந்தால் அப்படியே அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போயிடலான்னு தோணுச்சு, அதான் கிளம்பி வந்தோம். தேவராஜன் மிக சமயோசிதமாக அளந்து விட்டார். அவன் சற்றே வாயை பிளந்தான். கணேஷ் மௌனமாக நின்று கொண்டிருந்தான். அப்படியா சேதி, சாமியார் உங்களை தப்பாக புரிஞ்சுட்டு சபிக்க பார்த்தாரு. நீங்கள் யாராக இருந்தாலும் சரின்னு நான் தான் அவங்க கோபப்படாதபடி தடுக்க உங்களை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டேன். இந்த சாமியார் ரொம்ப அபூர்வமானவர், ஆனால் பயங்கர கோபக்காரர், பார்த்தீங்கல்ல என்றாள் பொன்னியம்மாள். இவர் கோபம் எங்களை என்ன செஞ்சிடும்? இது திரேதா யுகமா இல்லை துவாபர யுகமா? சாபமெல்லாம் பலிக்க மெல்ல கணேஷ் பேசத் தொடங்கினான். இவர் கோபம் என்ன பண்ணுமா? தலைமுடியை பிடுங்கி உங்கள் மேலே போட்டால் அது பட்ட இடத்துல 24 மணி நேரத்தில் உங்கள் உடம்பு உறுப்பில் ஏதாவது ஒன்று நொறுங்கி மாத கணக்கில் நீங்கள் படுக்கையில் கிடக்கும்படியுமா ஆயிடும். இல்லைன்னா ஏதாவது விஷ உயரிகள் அடிச்சிடும்.
அனுபவிக்க தயாரா? கேட்டுவிட்டு திரும்பி பார்த்தாள் பொன்னியம்மாள். சித்தர் நெடுந்தூரம் போய்விட்டிருந்தார். ஐயையோ, சாமி கோவிச்சுக்கிட்டு ரொம்ப தூரம் போயிட்டாரு. அவருக்கு மனுஷங்கனாலே அலர்ஜி. ஏதோ அதிசயமாக என்னை நோக்கிறாரு. நல்லது, நீங்கள் தப்பிச்சுக்கங்க, நான் வரேன் என்று பொன்னியம்மாள் சலங்கை குலுங்க ஓடத் தொடங்கினாள். கணேஷ் பதறி போனான். சார், என்ன சார் இது? அவரை கிட்டக்க பார்த்துட்டு நழுவ விட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணுறது? கவலைப்படாத, அவர் விரும்பி அந்த பெண்கிட்ட கேட்ட மூலிகை செடி நமக்கு கை கொடுக்க போகிறதே நீ பார்க்க போகிற. பேசாமல் என் பின்னால் வா. பதில் சொல்லிவிட்டு வேகமாக பொன்னியம்மாளை பின்தொடர்ந்தார். மணி சுமார் 3 இருக்கும் என்று மனது சொல்லியது. நிறைய மின்மினி பூச்சிகளின் கூட்டம் கூட்டமாக அவர்களை கடந்து சென்றன. இந்த குளிருக்கு மின்மினி பூச்சி பறக்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் கணேஷ். பக்கத்தில் எங்கேயோ உஷ்ணமான சூழ்நிலை இருக்கு என்றபடி வேகமாக நடந்து வருபவரை ஒரு கட்டத்தில் பொன்னியம்மாள் பார்த்துவிட்டு பம்மி நின்றார். ஏய், நீங்கள் எதுக்காக பின்னாலேயே வர்றீங்க? சினுங்களாக கேட்டார். நீ எதுக்கு அவர் பின்னால் போகிற? அதை நான் எதுக்கு உங்களுக்கு சொல்லணும்? நாங்களும் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? சொல்லாதீங்க, நீங்களே அவர்கிட்ட மோதி அனுபவித்து தெரிஞ்சுக்கங்க. கோபமாக சலித்தவளை தேவராஜன் ஆறுதலாக பார்த்து பேசினார். கோபப்படாதம்மா, அவர் தேடிக்கிட்டு இருக்க மூலிகை செடி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை அவர்கிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். என்கிட்ட சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன். நான் அவர்கிட்ட தான் சொல்லுவேன். தேவராஜும் பொன்னியம்மாளும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சமயம் பக்கமாய் ஒரு உருவம் வந்து நிற்கும் அரவம் நிமிர்ந்தவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. சித்தர்தான். தேவராஜன் உடனேயே சுதாரித்தார். நமஸ்காரம் சாமி, எங்களை பார்த்து கோபிச்சுக்காதீங்க. நாங்கள் சாதாரண மனுஷங்க, ஆசைக்குள்ள மூழ்கி அவதிப்படுற ஜென்மங்க. நாங்கள் செஞ்ச புண்ணியம் உங்களை பார்த்தது. உங்கள் பேச்சில் நீங்கள் ஒரு மூலிகை செடியை தேடிக்கிட்டு இருக்கிறது தெரிய வந்தது. கத்திரிப்பூ மாதிரி இளநீர நிலத்தில் தண்டுகளும் இலைகளும் உள்ள அந்த மூலிகை செடி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் சாமி. சுதாரித்த நிமிஷமே சட்டென்று விஷயத்திற்கு வந்து சித்தரின் மனதில் நங்கூரம் பாய்ச்சிய தேவராஜனே கணேஷ் பிரமிப்போடு பார்த்தான். நீங்கள் யார்? சித்தரிடமிருந்து எதிர்வினா சப்தமின்றி கிளம்பியது. நான் சேர்வராயன் மலையை சேர்ந்த மலைக்குடிகள். புனுகு பூனை தேடி கொல்லிமலை வந்தோம். வந்த இடத்துல தான் உங்கள் தரிசனம் கிடச்சிது. புனுகு பூனை எதுக்கு? மருந்துக்கு தான் சாமி. நாங்கள் நாகரீக மருத்துவத்தில் நம்பிக்கை இல்லாதவங்க. சித்த வைத்தியம்தான் எங்களுக்கு பிடிச்ச வைத்தியமே. மெல்ல பேச்சில் சித்தர் மனத்துக்குள் நுழைய தேவராஜன் முயல்வது தெரிந்தது. அவருக்கும் அந்த பதில் பிடித்திருந்தது. உங்கள் பேர் கேட்டார். என் பேர் தேவன், இவன் பேர் கணேசன்.
புனுகு பூனை கிடச்சிதா? இல்லை சாமி, நான் சொல்கிற இடத்துக்கு போய் தேடுங்க, கிடைக்கும். நல்லது சாமி. ஆமாம், இந்த மூலிகை செடி எங்கே இருக்குது? எங்கள் சேர்வராயன் மலையில் எங்கள் கிராமம் உள்ள இடத்துல அனுமன் மோடைங்கிற ஈரப்பதமான இடத்துல. கொண்டு வந்து தரீங்களா? நிச்சயமாக, நாளைக்கே கொண்டு வந்து தரேன். ரொம்ப சந்தோஷம் சாமி. என்னை பற்றி கேட்டீங்க, உங்களை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? என்னை பற்றி சொல்ல பெருசாக ஒன்றும் இல்லை, யாரும் என்னை பற்றி கேட்டதும் இல்லை. தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க சாமி. தேவராஜன் உடம்பை குறுக்கி கொண்டு பணிவாக பேசும் பேச்சு சித்தரின் மனதை கவ்வி மனக்கதவை தட்டியது. அவர் பதில் சொல்ல தொடங்கினார். தப்பு இல்லை. என் பேர் சமுத்திரசாமி. நான் ஒரு போன நூற்றாண்டு பிரஜை. அப்போ வந்த காலராங்கிற பொது வியாதியில் அப்பா அம்மாவை, அக்கா தங்கையை, தாத்தா பாட்டியை என எல்லாரையும் பறி கொடுத்த ஒரு பரிதாப ஜென்மம். ஒரு அசுத்த வியாதி என் குடும்பத்தையே சூறையிட்ட கொடுமை தாழாமல் நோயை எதிர்க்கும் நாட்டு வைத்தியனா உருமாற ஆரம்பித்தேன். யோகம் தியானம் அதில் ஆழமாக போனேன். இப்போ சித்தனா உண்மைனால நிற்கிறேன். சாமி, உங்கள் வயசு 154. கணேஷ் அதை கேட்டு வாயை பிளந்தான். நிஜமாவா? அவனும் கேட்டான். நில ஒளியில் தெரிந்த அவன் முகத்தை அப்பொழுதுதான் ஆழமாக பார்த்தார் சித்தர். பொன்னியம்மாள் எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்தார். கணேஷிடம் ஊன்றிய சித்தரின் நினைவில் சிவகுருநாதன் முகம் நிழலாடத் தொடங்கியது. 25 வருடங்களுக்கு முன்னால் இதேபோல் ஒரு பௌர்ணமி இரவில் தென்பட்ட அதே முகம் போல் அச்சில் வார்த்த மாதிரி தென்பட்ட கணேஷின் முகத்தை பார்த்த சித்தர் மனது சலனப்பட்டது. இங்கே வா. கணேஷை அருகில் அழைத்தார். உண்மை சொல், யார் நீ என்று கேட்டார் சற்று ரௌத்ரமாக. சாமி, இவன் கணேசன் சாமி. தேவராஜன் குறுக்கே புகுந்தார். அதான் எந்த கணேசன்? இவனுக்கு அப்பா இருக்காரா? தேவராஜனுக்கு சித்தரின் வினா லேசாய் புரிந்தது. இல்லை என்றார் சட்டென்று. என் மனசுக்குள்ளே 150 வருஷ சரித்திரம் இருக்குது. ஒவ்வொரு நாள் சம்பவங்களும் என் கண்ணுக்கு மறக்காத பதிவுகள். அந்த பதிவில் ஒரு உருவந்தான் இந்த வலையில் தெரிஞ்ச ஒரு காக்கி உடுப்பு காவலாளி. அந்த காவலாளி போலவே இவன் இருக்கான். அவன் என்கிட்ட வந்தப்போ வீசின அதே வியர்வை வாடை இவன் உடம்புல இருந்தும் வீசுது. இவன் அவன் வாரிசா இருக்கணும் என்ற சித்தரை தேவராஜன் ஊன்றி பார்த்தார். நீங்கள் சொல்கிறது நிஜம் சாமி. இவன் அப்பா ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அநியாயமாக இறந்துட்டார். உங்களுக்கு அவரை தெரியுமா? தெரியுமாவா? நான் தான் அவனை மரண வாசலுக்கு துரத்தினவன். சித்தரின் பதிலில் கணேஷ் சிலிர்த்து போய் நிமிர தேவராஜன் அவரிடம் ஆழமாக ஊன்றினார். பொன்னியம்மாளும் ஆச்சரியமாக சித்தரை பார்த்தார். நிலா அத்தனை பேரையும் வெறித்து கொண்டு சரியத் தொடங்கியிருந்தது. சாமி, கணேஷின் குரல் இடைவெட்டுகிறது. அவரும் அவனை நிலவொளியில் கூர்மையாக ஊன்றுகிறார். மரண வாசலுக்கு துரத்தினேன்னு சொன்னீங்களே, ஏன் சாமி? இது தெரிஞ்சு உனக்கு ஆக போகிறது ஒன்றும் இல்லை.
என் அப்பா சாவு எப்படின்னு எனக்கு தெரிய வேண்டாமா? அவர் சுடப்பட்டு இருந்ததை அம்மா சொன்னாங்களே, நீங்களோ நான் தான் அனுப்பினேன்னு சொல்கிறீங்க. எது நிஜம்? ரெண்டும் தான். ரெண்டுன்னா? வாக்குவாதம் செய்யாதே. ஏதோ விட்ட குறை தொட்ட குறை என்னை நீ பார்த்துட்ட. உன் அப்பாவும் இப்படி தான் ஒளிஞ்சு வந்து என்னை பார்த்தான். அதன் பின் ஆசை வயப்பட்டான், அழிஞ்சும் போனான். உனக்கு அந்த முடிவு வர வேண்டாம். வரட்டும் சாமி, அப்படி வந்தால் நல்லது தான். அப்பாவுக்கு என்ன, அவர் பாட்டுக்கு அக்காக்களை எனக்கு முன்னால் பெற்று போட்டுட்டு போயிட்டார். கல்யாண சந்தையில் அவங்கள கரை சேர்க்க நான் படுற பாடு அப்பா மறந்து போயிடுறது நல்லது தானே. அவன் கிட்டத்தட்ட விசும்ப சித்தரை அது என்னவோ செய்கிறது. தங்கம் தானே உன் பிரச்சனைக்கு காரணம். சரியாய் பிடித்திருக்கிறார் தேவராஜ். இருவரையும் ஆச்சரியம் குறையாதபடி பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமாம் சாமி, உனக்கு தேவையான அளவு தங்கத்தை நான் தரேன். அவங்க கல்யாணத்தை முடி, பிறகு வா. உனக்கு ஒரு கடமை இருக்கு, அதை செய். உன் அப்பா சாவுக்கு எது காரணங்கிறது இருந்து எல்லாமே உனக்கு அப்பா தெரிஞ்சிடும். அவர் பதில் இருவரையும் ஆச்சரியப்படுத்துகிறது. அப்பொழுது பக்கமாய் அவர் நிற்கும் இடத்தில் ஏதோ சலனம். திரும்பி பார்க்காமலேயே சித்தர் சொல்கிறார், நான் வந்துட்டான். குனிந்து பார்த்தபோது தூக்கி வாரி போட்டது. ஒரு நல்ல பாம்பு ஒன்று படம் எடுத்தபடி அனைவரையும் பார்க்கிறது. குனிந்து கை நீட்டும் சித்தரின் கரங்களில் அதை தொற்றிக்கொள்கிறது. இது நாகம், மாணிக்க நாகம். அபூர்வமான இந்த மலைக்காட்டில் வாழற நாகம். இதற்கு ஆயுள் 60 வருஷத்துக்கு மேலே. இதுவரை யாரையும் ஒரு முறை கூட கொத்தியதில்லை. இரை பிடிக்கும்போது கூட இது யாரையாவது கடிச்சு வச்சா பல்லில் அழுத்தம் ஏற்பட்டு விஷப்பை விஷம் கசிய வாய்ப்பு இருக்குன்னு இதற்கு பாலையும் மாமிசத்துக்கு இணையான சில திடரூபம் இல்லாத பூச்சிகளையும் கொடுத்து நான் இதை வளர்க்குறேன். இன்னும் சொற்ப காலத்தில் இதன் விஷம் திடப்பட்டு ரத்தன பல்லாக மாறிடும். அதில் எனக்கு என் வசப்பட்ட பிறகுதான் எனக்கு நித்திய இளமையை அடைய நான் ஆசைப்படுற மூலிகை செடி கெட்டுமோ என்னமோ. பேசியபடி கழுத்தில் மாணிக்க நாகத்தை சிவபிரான் போல சூட்டி கொண்டு நடக்கிறார். அவர்கள் பின்தொடர்கின்றனர். கை நிறைய தங்கம். கணேஷும் தேவராஜும் திகைத்து போகின்றனர். நான் உங்களை பிறகு சந்திக்கிறேன் என்பது போல பொன்னியம்மாளோடு சித்தர் அந்த வனப்பகுதியில் மறைந்து போகிறார். வந்த காரியம் கிட்டத்தட்ட ஈடேறிவிட்டது. ஆனாலும் வேறு காரியங்கள் இருப்பதை நினைக்கையில் மலைப்பாக இருக்கிறது. நம்ப முடியாதபடி என்னென்னமோ நடந்துவிட்டது. இந்த தங்கம், இந்த மாணிக்க நாகம், சித்தர், பொன்னியம்மாள், அவளது மரண பயிற்சி எல்லாம் கனவில் வந்து போனதா இல்லை?